செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் வேற வேற இல்லை, எல்லாம் ஒன்றிணைந்து பயணிக்கிறார்கள்னு சொல்றாரு. அப்ப எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயமாங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
அதான் சொல்ல, அப்ப டிஎம்கேவும் அவர்கள் தான் பண்ணுதா, அதிமுகவும் திமுக வேறு வேறு இல்லைன்ட்டா நீங்க அதிமுக மட்டும் தான் குற்றம் சொல்லுவீங்களா? திமுக சேர்ந்தானே சொல்லணும். திமுக தான் ஆள் அனுப்புதா? திமுக தான் அவரை ஸ்பை பண்றதுக்கா ஆள் அனுப்பியிருக்காங்களா? ஆத ஒரிஜினல் திமுக ஸ்பையா? என்ன சிடி குமார் அதிமுக ஸ்பையா? செங்கோட்டையன் யாருடைய ஸ்பை? திரு விஜய் அவர்கள் குழந்தை அல்ல. விஜய் அவர்களுடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, விஜய் அவர்களுக்கு விழக்கூடிய ஓட்டுகளும் எல்லா கட்சியிலும் தான் வரும். ஏற்கனவே நீங்க வேற கட்சிக்கு ஓட்டு போட்டோம், நான் வேற கட்சிக்கு ஓட்டு, எல்லாரும் வேற கட்சி. அப்ப விஜய்க்கு யாராவது ஓட்டு போட்டாங்கன்னா வேற கட்சிக்கு போன தேர்தலில் ஓட்டு போட்டவங்க தானே வருவாங்க. எல்லாருமே 18 வயசு பையன் கிடையாது. 25 வயசு யாரும் ஓட்டு போட மாட்டானா? 24 வயசு யாரும் ஓட்டு போட மாட்டானா? 2024 வேற கட்சிக்கு ஓட்டு போட்ட இந்த தேர்தலில் போட மாட்டானா? அப்ப விஜய் அவர்களுக்கு விழக்கூடிய ஓட்டுகளை 90% வேற கட்சிக்கு விழுந்த ஓட்டு தான். இப்போ புது கட்சின்னு வரும்போது வேற கட்சியில தானே வருவாங்க. அதுல என்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு? எல்லா கட்சியும் புதுசாக வரும்போது வேற வேற கட்சியிலும் வரத்தான் செய்வாங்க. அதை உடனே அவர் இவர் காலி பண்ண பார்க்குறாங்க, இவர் காலி பண்ண. விஜய் குழந்தை இல்லை, இவர்கள் யாரு கண்ணிலையும் விரல் விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவர்.